ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இஸ்ரேல் வந்து காசாவை அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா காசா வந்து இஸ்ரேலை ஏற்கனவே வந்து அடிச்சிட்டாங்க. அது மூலியமா இவங்க வந்து அதை முற்றிலும் வந்து அந்த தீவிரவாதத்தை ஒழிக்கணும், அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இந்த பிரச்சனையில இருக்காங்க. இந்த பிரச்சனையில இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேல் மீது மறுபடியும் மீண்டும் ஒரு பெரிய தாக்குதலை வந்து ஈரான் நடத்தியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து பார்த்தீங்கன்னா சிரியால இருக்கு. அந்த சிரியால இருக்கக்கூடிய அந்த வெளியுறவுத்துறையை வந்து யாரோ தாக்கிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான் தாக்குச்சு, அதனாலதான் வந்து அவங்க இஸ்ரேல் மீது வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது நாங்க பண்ணல சொல்லிட்டு எவ்வளவு தெளிவுபடுத்துறாங்க. ஆனா அதை வந்து ஈரான் வந்து ஏத்துக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க தாக்குதல் நடக்கும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஈரானோட ராணுவ தளபதியே வந்து அங்க இருந்திருக்காரு. ஸோ ஒரு எட்டு பேருக்கு மேல வந்து கிட்டத்தட்ட வந்து இறந்திருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையா மாறிச்சு. ஆனா உலக நாடுகள்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளணும் ஈரானை சொல்றாங்க. ஆனா அதையும் மீறி பாத்தீங்கன்னா ஈரான் வந்து திடீர்னு நைட்ல வந்து பாத்தீங்கன்னா மிட் நைட்ல ஒரு முந்நூறு, அதாவது இப்போ ட்ரோன்கள் நிறைய வந்துச்சு, ட்ரோன்கள் மூலியமா தான் தாக்குதல் நடத்துறாங்க. ரொம்ப நம்ம கண்டுபிடிச்சி அட்வான்ஸ் ஆக அட்வான்ஸ் ஆக தாக்குதல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு ஸ்டைலும் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம இஸ்ரேல் கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வெப்பன் இருக்கு, அயன் டோம் அப்படின்னு சொல்ற ஒரு ஒரு பெரிய தடுப்பணையை வந்து அவங்க தான் அதை மேக் பண்ணாங்க, அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க, அவங்க தான் அவங்க பயன்பாட்டுல அதுக்கு அதிகமா வச்சிருக்காங்க. மற்றவங்களுக்கு யாருன்னா அது வேணும்னாலும் நம்ம அவங்க கிட்ட இருந்து தான் வாங்க முடியும். ஏன்னா இதோட உற்பத்தியாளர் அவங்க தான். ஸோ இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து அந்த பாதுகாப்பு வலை இதுல பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது இல்லை மூணாவது இடத்துல இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு வல்லரசு நாடுகள் மத்தியில அவங்க வலுவான ஒரு கட்டமைப்போட இருக்காங்க. அப்படி இருக்கிற இவங்களை பார்த்தீங்கன்னா தாக்கணும்னா இந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமான ஏவுகணைகள், ட்ரோன்கள் இது மூலியமா தான் தாக்க முடியும். ஸோ அவங்க என்ன பண்றாங்க, ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு ஏவுகணைகளை வந்து ஒரு மிட் நைட்ல, அதாவது நம்ம மிட் நைட் தூங்கிட்டு இருப்போம் இல்லைங்களா, ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். அந்த டைம்ல சர சர சரன்னு உள்ள விடுறாங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற அந்த அயன் டோம் வந்து சேஃப்டி பர்பஸ், அவங்க எல்லைக்குள்ள எது வந்தாலும் தட்டி தூக்கிடும். அந்த அளவுக்கு ஷார்ப்பான ஒரு சிஸ்டம் வந்து அவங்க வச்சிருக்காங்க. ஸோ ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த ஏவுகணையெல்லாம் வந்து அடிச்சு தூக்கிட்டாங்க, அந்த ட்ரோன்லாம் காலி பண்ணிட்டாங்க. ஆனா இது வந்து அவங்க காலி பண்ணிட்டாங்க, அவங்க அடிச்சாங்கன்றது விஷயம் கிடையாது. ஆனா இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா உலக நாடுகள்ல பெரிய பிரச்சனையை உருவாக்கும். ஏன்னா நம்ம உலகம் வந்து இயற்கையாவே அழிஞ்சிரும் தருவாயில தான் நம்ம வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா உலக வெப்பமயமாதல் இது மாதிரி பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. இதுல நம்மளே நாமளே கண்டுபிடிச்ச வெப்பன்கள் மூலியமா நம்மளே நாம அழிச்சுப்போம் போல இருக்கு. ஆஹ் அழிக்கிறதுக்கு உலகம் அழிக்கிறதுக்கு முன்னாடியே நாம அழிஞ்சிடும் போல இருக்கு, அதுக்கப்புறம் உலகம் அழியும் போல இருக்கு. இப்படிதான் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன ப்ராப்ளத்தால உலக சண்டைகளா மாறக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த உலக போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த நாட்டுக்குள்ள போரை வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா உட்பட எல்லா நாடுகளுமே இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. நீங்க பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈரானை வார்ன் பண்ணியிருக்காங்க. எல்லா நாட்டு பிரதமர்களும் இஸ்ரேல் பிரதமர்கிட்ட பேசியிருக்காங்க, தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை பேசி சுமூகமா முடிங்க, இதுல வந்து வன்முறையை கையாள தேவையில்ல. நம்ம அளவுக்கு அதிகமா வன்முறையை கையாளும் போது அது நமக்கே பேராபத்தா முடிஞ்சிடும். ஏற்கனவே நம்ம நாடு வந்து நம்ம உலகம் வந்து வெப்பம் வெப்பம் அதிகரிச்சுட்டு இருக்கு, எப்போ வெடிக்கும்னு தெரியல, அந்த அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ சின்ன பிரச்சனைக்காக எல்லா நாடுகளும் கூட்டமைப்பா ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மத ரீதியாகவும் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய அளவுல இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரி, இவங்க வந்து Christian country. So Muslim Christian அப்படின்னு பிரச்சனை வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வேணாம். ஏன்னா எல்லா நாட்டிலையுமே, உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டிலையுமே எல்லாருமே வந்து சகோதரத்துவத்தோட வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, குடியேறி அங்கேயே குடி அமர்த்துறாங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லா நாடுகளுமே இன்னைக்கு வந்து ஒரு சமாதான அடிப்படையில போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சில நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா, அதுலயும் குறிப்பா சில சின்ன நாடுகள் தான் பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன நாடுகள் தான் இந்த பிரச்சனையை உருவாக்குது. இதனால பெரிய நாடுகள் அவங்களுக்கு சப்போர்ட்டா போக வேண்டியது இருக்கு. இதனால பெரிய பிரச்சனை உருவாக வாய்ப்பு இருக்கு. முதல் உலக போர், இரண்டாம் உலக போர் நடக்கும் போது எந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சோம், நம்ம நாடு நம்ம உலகம் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துச்சு, நாம எல்லாம் உணவுக்கு கூட நம்ம நாட்டுல வந்து நம்ம இந்தியாவோட பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள். அது மாரி ஒரு சூழ்நிலையை மீண்டும் வராம இருக்கணும்னா இது மாதிரி சின்ன நாடுகள் வந்து பொறுப்பாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பேசி தீர்த்துக்கணுமே ஒழிய நாம வந்து வன்முறையை கையாளக்கூடாது. நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை, இந்த உலகம் வந்து செழிப்பா இருக்கணும்னா கண்டிப்பா வந்து நாம வன்முறையை கையாளாம நம்மளுடைய கையில நாம வந்து பொறுமையை கையாண்டா மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும். ஸோ உலக நாடுகள் எல்லாமே இதுல தலையிட்டு அந்த பிரச்சனையை கொஞ்சம் தவிர்த்திருக்காங்க. ஆனா இன்னும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல அந்த பதட்டம் குறையல. இஸ்ரேல் இதுக்கு எப்படி எஃபெக்ட் காட்டும்? ஏன்னா அவங்க ரொம்ப ரொம்ப இராணுவத்துல வந்து ரொம்ப ரொம்ப வலிமையான நாடு. அவங்க நினைச்சாங்கன்னா அடிச்சு தூக்கிட முடியும். அப்படியே அடிச்சு தூக்குனா ஈரானுக்கு சப்போர்ட்டா பல நாடுகள் வரும். ஸோ இந்த பிரச்சனையை எப்படி கையாள போறாங்கன்றதை நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். ஆனா இப்போதைக்கு இவங்க தா இவங்க பண்ண பிரச்சனை பெரிய பிரச்சனை. அங்க பெருசா பாதிப்பு இல்லைனாலும் கண்டிப்பா ஒரு சில உயிர்கள் போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்க என்ன நடக்குதுன்ற விஷயமே மர்மமா இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத வந்து சமூக வலைதளங்கள்ல, ஊடகங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் நியூஸ் தான் நமக்கு அப்டேட் கிடைக்குது. அதை வச்சுதான் நாம இந்த பதிவு பண்றோம். ஆனா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சா சரி, இல்லைன்னா இது கண்டிப்பா இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய அழிவு ஏற்படுத்தும். பெரிய அழிவு ஏற்படக்கூட ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னா நாம வந்து கண்டிப்பா இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஸோ ஒரு சமாதான முறையில இது போனா ரொம்ப ரொம்ப நல்லது. விலை மதிக்க முடியாத இந்த மனித உயிர்களை நாமே அழிச்சிட்ட கூடாது. நம்மளுடைய கண்டுபிடிப்பே நம்மளை அழிக்கக்கூடாது. நாம பாதுகாப்பா இருக்கிறதுக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்தணுமே தவிர மற்றவங்களை அழிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடாது. அதனால எல்லாருமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் இல்லை இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க எல்லாரும் கண்டிப்பாக வந்து இந்த நாட்டு பிரச்சனைக்காக கண்டிப்பாக எந்த கடவுளாக இருந்தாலும் பரவாயில்ல, யார் எந்த கடவுளை வணங்கினாலும் பரவாயில்ல, இல்லை கடவுள் பக்தி இல்லைன்னா கூட பரவாயில்ல, காமனாக ஒரு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடணும், பெரிய பிரச்சனை வரக்கூடாது. இது மாதிரி உலக நாடுகளில் நிறைய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காமனாக உங்கள் வீட்டோட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு பத்து நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.